பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை இருபத்தி மூன்று. பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருள் கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணையில் இருந்து நம்மை ஆசீர்வதிக்க நம்மளை தேடி வந்திருக்கின்றார். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற அந்த பரிசுத்த பெயரினால், நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் இந்த நாளை நீங்கள் ஆரம்பியுங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை பெரியவராக மாற்றுவார். ஆண்டவர் உங்களை மகிமை மிக்கவராக, வலிமை மிக்கவராக உங்களை உருவாக்குவார். அன்பார்ந்தவர்களே, அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்றோம், ஆண்டவரை சந்திக்கின்றோம், ஆண்டவரையோடு நாம் உறவாடுகின்றோம். ஆண்டவர் பேசுவதை கேட்க முடியாதபடி ஒரு மந்த வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதற்கு தெரியுமா இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றன? அது நாம் செய்த பாவமே. ஆனால் உண்மையிலே பாவம் மரணத்திற்கு இட்டு செல்லுமா? பாவம் ஒரு மனிதனுக்கு சாவை கொடுக்குமா என்பதை இந்த நாளிலே நாம் இறை வார்த்தையின் அடிப்படையில் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பேச விளைகிறார் என்பதை புரிந்து கொண்டு இந்த நேரத்திலே நாம் நடக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த ஒரே ஒரு காரியம் மனிதர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக என்பதை நாம் கபிரியேல் வானதூதர் அன்னை அன்னை மரியாளுக்கும் புனித சூசையப்பருக்கும் மிகவும் தெளிவாக மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரத்திலே அவர் சொல்லி இருக்கின்றார். அவர் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த விஷயம் அறிவிக்கப்படுகின்றது. அதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். அப்படி என்றால் பாவத்திற்கு கிடைக்கும் கூலி உண்மையிலே சாவாக இருக்குமா என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது என்பதை நாம் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படியும் ஆண்டவரிடம் கேட்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எல்லா பாவமும் சாபத்தை கொண்டு வருவது இல்லை. எல்லா பாவங்களும் ஒரு மனிதனுக்கு சாவை கொண்டு வரவில்லை. ஆனால் ஒவ்வொரு பாவங்களும் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கின்றன.
நீங்கள் செய்யக்கூடிய சிறிய தவறாக இருக்கலாம், ஒரு பொய்யாக இருக்கலாம், ஒரு ஏமாற்று பேச்சாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக பெருமைப்படுத்துவதற்காக பொய்யான வார்த்தைகளை சொல்லி அவர்களை நீங்கள் பெருமைப்படுத்தலாம். அல்லது சாவான பாவம், ஏழு பாவங்கள் இருக்கின்றன. அந்த ஏழு பாவத்தில் ஏதாவது ஒரு பாவத்தில் விழுந்து விடலாம். அன்பார்ந்தவர்களே, சாதாரண பாவம் ஒரு மனிதனை சாவான பாவத்திற்குள் அழைத்து செல்லும். எப்படி தெரியுமா? ஒரு மனிதன் எப்படி குடிக்க ஆரம்பிப்பான்? முதலில் அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து இருப்பான். அவர்கள் அவரை ஒரு பாருக்கோ அல்லது குடிக்கக்கூடிய இடத்திற்கோ அழைத்து செல்லும் பொழுது, நான் எதையும் தொட மாட்டேன், எனக்கு ஒரு பெப்சியோ அல்லது கொக்கோ கோலாவோ அல்லது ஒரு ஸ்ப்ரைட்டோ அல்லது ஒரு மிராண்டாவோ வாங்கி கொடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய நண்பர்களோடு கம்பெனி கொடுப்பார்கள். எப்படி கொடுப்பார்கள்? இவர் குடிக்க மாட்டார், ஆனால் நண்பர்கள் குடிப்பார்கள். இவர் இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய இதுகளை குடித்து கொண்டு இருப்பார். அன்பார்ந்தவர்களே, காலம் போக போக என்ன நடக்கும்? ஏதாவது ஒரு பிரச்சனையை சாத்தான் கொண்டு வருவான், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை கொண்டு வருவான். அவ்வாறு கொண்டு வரும் பொழுது அவருடைய நண்பர் சொல்லுவார்கள், கொஞ்சம் குடித்து பார், உனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று சொல்லி. அந்த நேரத்திலே கொஞ்சம் குடிக்க ஆரம்பிப்பார்கள். அவை மெதுவாக ஒரு ஸ்லோ பாய்சனாக அவனுக்குள் கடந்து சென்று அவன் குடிக்க ஆரம்பிக்கிறான் என்றால் கடைசி வரை குடித்து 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 பாவம் செய்து அப்படியே அவன் மரித்து போகின்றான், பல வகை நோய்வாய்ப்பட்டு. இதை நாம் பார்த்து இருக்கின்றோம். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் கூட நடந்து இருக்கலாம். நீங்கள் குடிகாரர்களிடம் கேட்டு பாருங்கள், அல்லது மது பிரியர்கள் என்று சொல்லுகிறார்கள், அவரிடம் கேட்டு பாருங்கள், எப்படி நீங்கள் குடிக்க ஆரம்பித்தீர்கள் என்று. சாதாரணமாக சும்மா விளையாட்டுக்காக குடிக்க ஆரம்பித்தது இப்போது என்னால் முடியவில்லை என்று, விட முடியவில்லை என்று சொல்கிற கூடியவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். பிரியமானவர்களே, எனவேதான் ஒரு மனிதனுடைய பாவம் அறிக்கப்படவில்லை என்றால், ஒரு மனிதன் பாவ சங்கீர்த்தனம் செய்யவில்லை என்றால், முழுமையாக தன்னை தயாரித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பரிசுத்தாவின் வல்லமையோடு போய் முழுமையாக பாவ சங்கீர்த்தனம் செய்யவில்லை என்றால் அந்த ஆத்துமா மரித்து போய்விடுகின்றது. ஹல்லேலூயா. எனவே ஒரு மனிதனுடைய ஆத்துமா மரித்து போகும் பொழுது, ஒரு மனிதனுடைய ஆத்துமாவில் பாவத்தின் நிமித்தம் இருள் சூழக்கூடிய வேளையிலே அவனுடைய உடலும் பாவத்தில் விழுகின்றது. அந்த பாவம், அந்த உடலும் பாவத்தில் இருக்கும் பொழுது ஆத்மாவும் கரைபடுகின்றது. இரண்டு வகையில் இது தாக்குகின்றது. நேரடியாக எந்த ஒரு சாத்தானும் ஒரு மனிதனை தாக்க முடியாது, ஒரு ஆத்மாவை தாக்க முடியாது. ஆனால் மெதுவாக அந்த ஒரு மனிதனுடைய விருப்பத்தை மாற்றி, அவனுடைய சொந்த அந்த பரிசுத்த வாழ்க்கையை மாற்றி, மெதுவாக மிகவும் பொறுமையாக அந்த சாத்தான் ஒரு மனிதனுக்குள் கடந்து வருகின்றான். பிரியமானவர்களே, எனவேதான் ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார், பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு. ஆனால் கடவுளை தேடி வந்து உண்மையிலே பாவ சங்கீர்த்தனம் செய்து ஜெபிக்கும் பொழுது அவர்கள் கடவுளோடு இணைந்து இருப்பார்கள். எனவே இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், சீராக் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில், ஆண்டவரிடம் திரும்பி செல்ல காலம் தாழ்த்தாதே, நாள்களை தள்ளி போடாதே, ஆண்டவரின் சினம் திடீரென்று பொங்கி எழும், அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ உண்மையிலும் உண்மையுமாக அழிந்து போவாய் என்று. ஒரு வேளை இந்த நேரத்தில் உங்களுக்காக ஆண்டவர் எனது என் என் வழியாக பேசிக்கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து இருக்கலாம். உங்களுடைய பாவ வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். உங்களுடைய அசுத்தமான வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் மறைக்க முடியாது, ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. எனவே இந்த நாளிலே மனம் மாறி ஒரு குருவானவரை பார்த்து நீங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் கிறிஸ்துவோடு இணைந்து இந்த உலகத்தில் வாழ்வீர்கள், மறு உலகத்திலும் நீங்கள் வாழ முடியும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இலவசமாக கொடுக்கின்றார். எனவே காலம் தாழ்த்தாதபடி ஆண்டவரை தேடி போவோம். எனவேதான் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், ஆனால் பணமின்றி மீட்கப்பட்டு இருக்கின்றீர்கள் இயேசுவினுடைய பரிசுத்த இரத்தத்தினால். எனவே நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு இருக்கிறீர்கள். ஆம், இயேசு உண்மையிலே உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறாராம். நீங்கள் பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறீர்களாம் என்பதை இந்த நாளில் சுய ஆய்வு செய்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் பாவத்தில் விழ முடியாது. உங்களுடைய ஆத்துமா சாகாது, உங்களுடைய ஆத்துமா வாழ்ந்து கொண்டு இருக்கும். ஆனால் ஆண்டவரை விட்டு பிரிந்து வழி விலகி சென்று நீங்கள் மனிதனுக்கு பின்பாக சென்று மனிதர் மீது நம்பிக்கை வைத்து உலகத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய ஆத்துமா மரித்து போகும். உங்களுடைய பாவம் உங்களை சாவு சாவுக்கும் சாத்தானுடைய கரங்களில் விழ வைக்கும். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சீராக் ஐந்து நான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என கூறாதே. ஆண்டவர் பொறுமையுள்ளவர். ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் கல்வாரி சிலுவையில் உங்களுக்காக தன்னையே தகன பலியாக கொடுத்த ஆண்டவர் பொறுமை மிக்கவர். எனவேதான் அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது தந்தை கடவுளை நோக்கி ஜெபித்தார். தந்தையே, இவர்கள் செய்வது என்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபித்தார். எனவேதான் நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. எனவே இந்த நாளிலே ஆண்டவருடைய பொறுமையை சோதிக்காதபடி உண்மையான பாவம் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை சாபத்திற்குள்ளும் சாவுக்குள்ளும் அழைத்து செல்லும். எனவே ஆண்டவரை நோக்கி திரும்பினால் உங்களுக்கு மறுவாழ்வை ஆண்டவர் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, குடிகாரர்களுக்கு மறுவாழ்வு இல்லம் என்று ஒன்று வைத்திருக்கிறார்கள். அங்கு போகிறவர்கள் சில பேர் திருந்துகிறார்கள். அதன் பிறகு திரும்பி வந்து மீண்டும் குடி குடிக்கிறவர்கள் அவருடைய முந்திய நிலை பிந்திய நிலையோடு மோசமாக இருக்கின்றது. நான் மற்ற உங்களுடைய பாவங்களை சுட்டி காண்பிக்க நான் விரும்பவில்லை. ஆண்டவர் அநேக பாவங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். ஆனால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட சாபத்துக்குள் இருக்கிறீர்கள் பாவத்தின் நிமித்தம் என்று சொல்லி. சாபத்திலிருந்து வெளியிலே வர ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த இரத்தமும் உங்களுடைய உண்மையான பாவ அறிக்கையும் பாவ மன்னிப்பும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எனவே உங்களுடைய பாவங்களை நற்கருணை நாதரிடம் ஒப்புக் கொடுங்கள். கல்வாரி சிலுவையை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். சிலுவையை நம்பி வந்த பிள்ளைகளை ஆண்டவர் விடுவிக்கின்றார், பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கின்றார். எனவே ஆண்டவரிடம் திரும்பி வர காலம் தாழ்த்தாதபடி, நான் பாவம் செய்து விட்டேன், எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று எண்ணாதபடி இந்த நேரத்திலே ஒருமனப்பட்டு நற்கருணை நாதரிடம் மன்றாடி மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே உங்களை தயாரித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போய் நற்கருணை நாதரை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முறை உம்மிடம் திரும்பி வர நாங்கள் காலம் தாழ்த்தின தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். நாட்களை பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் தள்ளி போட்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பொறுமையுள்ள தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாய் இருந்த போதே எங்களுக்காக நீர் பாவமானீர், நீர் எங்களுக்காக சாபமானீர். பாவத்தை பற்றி அறியாத நீர் எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டீர். இந்த நாளிலே பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவும். உண்மையாகவே பாவம் மரணத்திற்கு இட்டு செல்லுமா என்கின்ற ஒரு கேள்விக்கு எங்களுக்கு பதில் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, உம்மை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. நீர் விரும்பக்கூடிய நிலை வாழ்வை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி அவருடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய மனநிலையை கொடுப்பீராக. பிள்ளைகளை ஆசீர்வதியும், அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதித்து பதில் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான அந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு ஜெப எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.